ஆ, நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல்ல? ஆமா. ஆ, காரியத்தை கச்சிதமா முடிச்சிடுங்க. ஆமாமா, கேஷ் ஆன் டெலிவரி தான். ஆ ஆ, ஓகே ஓகே. ஏ குடுமித்தலைக்காரி, என் புருஷன் தோள்ல கைய போட்டுட்டு வண்டியில ஜோடியாவா போற? ஒப்பி மண்டையா, மங்கூஸ் மண்டையா, அவ்வளவு சிரிச்சிட்டு நீ போற பைக்ல. பாத்துட்டே இரு தொப்பி மண்டையா, உன் சோழிய முடிச்சிரேன். எல்லாரும் என்ன பார்த்து என்ன நினைச்சிட்டீங்க? இவ ஒரு லூசு கிறுக்கி, இவளை எப்படியாவது ஏமாத்தலான்னு பாத்துட்டு இருக்கீங்க. இந்த மேனகாவோட ஆட்டத்தை பார்க்க தானே போறீங்க எல்லாரும். நாலு பேருக்கு நல்லது நடக்கட்டுன்னு நம்ம மனசார கூட நினைக்க கூடாதப்பா. ச்சே, அடி மேல அடி நமக்கு தான் விழுது. நல்லதுன்னு ஒவ்வொருத்தருக்கு நினைச்சா நாலு அடி விழதான் செய்யும். சரி, இதுலயும் தளர்ந்து போக கூடாது. இன்னும் எல்லாருக்கும் நல்லது செய்யணும். தெருவுல உள்ளவங்களுக்கு எல்லார் கையில இருந்து அடி வாங்கியிருக்கேன். அதுவும் என் மாப்பிள்ளை கையில இருந்து, மாமியார் கையில இருந்து, எல்லார் கையிலயும் அடி வாங்கியிருக்கேன். பாத்தீங்களா என் கண்ணு எல்லாம் எவ்வளவு செவந்து வீங்கி கிடக்குன்னு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். கல்லடி படலாம், ஆனா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்ல பெரியவங்க.
ஆமா, அப்படியே பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கா. இவளை எல்லாரும் கண்ணு போடக்கம், கண் திருஷ்டி விழுந்துறமா. இவ காலடி மண்ணை எடுத்து இவளே சுத்தி போட வேண்டியதான். பெரிய இவ கணக்குல எல்லாம் பேசிட்டு இருக்கா.
என் மேல விழுந்த முதல் கண் திருஷ்டியே என் மாமியாரே என் மாப்பிள்ளையும் தான். மாமியாரே இருங்க, ஒரு நாள் உங்களுக்கு பாயாசம் இருக்கு. மாமியாரே, உங்க காலடி மண்ணை எடுத்து எனக்கு சுத்தி போட்டாதான் எல்லா திருஷ்டியும் மாறி போகும். நல்ல வேளை ஒரு 5 நிமிஷம் சின்ன பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வெளில போனாங்க. இந்த கேப்ல நான் எப்படியோ தலை தெறிக்க வெளில தப்பிச்சு ஓடிட்டேன். எப்படி புத்திசாலியா இருக்கிறனால தானே எல்லா கண் திருஷ்டியும் என் மேல விழுந்திருக்கு.
சுபத்ரா அக்கா இருக்காங்க, இவங்க கிட்ட கேப்போம்.
ஆ, யாரம்மா?
எத்த என்னத்த கண்ணு தெரியலையா? நானா வந்தனா?
என்னம்மா சொல்ல, என் கண்ணே வீங்கி போயிருக்கு.
எத்த என்னாச்சு எத்த? கீழே ஏதாவது விழுந்துட்டீங்களா? நம்ம மாமாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவா, ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போக்குங்களா?
யாரையும் கூப்பிட வேண்டாம் மக்கா, யாரையும் கூப்பிட வேண்டாம். இதெல்லாம் ஒண்ணும் இல்ல மக்கா. இந்த ஊர்ல உள்ள எல்லாருக்கும் கண் திருஷ்டி, அதான் என் கண்ணு இப்படி வீங்கி போயிருக்கு.
எத்த, நான் அம்மாவை கூப்பிட்டு வந்து உங்களை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போகட்டா?
என்னம்மா அம்மைய கூட்டிட்டு வரக்கா? வேண்டாமா வேண்டாம். அம்மா செய்ய நம்ம நல்லது 4 பேருக்கு செய்யணும்னு நினைக்க பாத்தியா? அதான் இந்த அடியும் மிதியும் வாங்கிட்டு கிடைக்கேன்.
என்னத்த சொல்றீங்க? யாராவது உங்களை அடிச்சு போட்டுட்டாங்களா?
ஆமாமாக்கா, அதான் நான் சொன்னேன்ல, நல்லது செய்ய போனா 4 பேர்கிட்ட இருந்து அடியும் மிதியும் வாங்க வேண்டியதான். இந்த நல்லது யாருக்கு பண்ண போனேன்னு தெரியுமா?
யாருக்கு அத்தை?
உனக்கு தான் மக்கா.
என்னத்த சொல்றீங்க? எனக்கா?
மக்கா வந்தனா உனக்காக தான் அக்கா. உனக்கு நல்லது பண்ண நினைச்சி நான் இந்த நிலைமைக்கு இப்ப உட்கார்ந்துட்டு இருக்கேன் அக்கா. நான் இதுக்கெல்லாம் வருத்தப்படவே இல்லை மக்கா. என்னைக்கா இருந்தாலும் இந்த அத்தையை நினைச்சு பாப்பா இல்ல, நமக்காக பண்ண வந்தாங்கன்னு ஒரு நினைப்பே எனக்கு போதும்.
என்னத்த சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் எங்க அம்மாவை தேடி வந்தேன். சரி உங்க வீட்டை பாத்துட்டு போலான்னு வந்தேன். எங்க அம்மா இருப்பாங்கன்னு இங்க அடிக்கடி பாடி பேச வருவாங்கல்ல.
அம்மாவா மக்கா? சுமதி அக்கா, சுமதி அக்கா.
என்ன சத்த உங்களுக்கு?
மக்கா வந்தனா? நீயும் உங்க அத்தை மகனும் பேசிடுவீங்கல்ல?
அத்தை மகனா?
ஆமா மக்கா, அந்த கற்பக அத்தை உண்டுல, உங்க அம்மா கூட பேச மாட்டாங்கல்ல? ஆனா நீயும் உங்க கற்பக அத்தை அவங்க பையன் கூட பேசுவியல்ல?
ஆமாத்தா பேசுவேன்.
பேசுவேல்ல மக்கா. உங்க ரெண்டு பேரையும் நான் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு நான் எவ்வளவு மனக்கோட்டை கட்டணும் தெரியுமா?
என்னத்த சொல்றீங்க? என்னையும் எங்க அத்தை மகனையும் சேர்த்து வைக்கணுமா? இவ என்னத்த உலக கிடைக்க அந்த பிள்ளைகிட்ட?
ஆமா மக்கா, உனக்கு உங்க அத்தை மகனை பிடிக்கும், உங்க அத்தை பையனுக்கு ஒன்னா பிடிக்கும்.
ஆமா.
அதனால எப்படியாவது கஷ்டப்பட்டு உனக்கும் உங்க அத்தை பையனுக்கும் கல்யாணத்தை எப்படியாவது முடிச்சு வைக்கணும்னு நான் நிறைய முயற்சி பண்ணேன் மக்கா.
என்னது, எனக்கு எங்க அத்தை மகனுக்கு கல்யாணமா?
ஆமா மக்கா, ஆமா. சுமதி அக்கா வீட்ல, அதான் உங்க வீட்ல உப்பு போட்டு சோளத்தை நிரிக்க பாத்தியா? இந்த நன்றி உணர்ச்சி எப்படி எனக்கு காட்டணும்னு தெரியல. உங்க வீட்ல இருக்கிற பெரியவங்க பிரச்சனைனால நீங்க சின்ன சிறுசுங்க, கஷ்டப்படக்கூடாதுல்ல. உங்க ரெண்டு பேருக்கும் எப்படியாவது முயற்சி பண்ணி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா உங்க குடும்பத்துல உள்ள பிரச்சனை எல்லாம் நீங்கிறீங்களா? உங்க குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க இல்ல? சுமதி அக்காவும் சந்தோஷமா இருப்பாங்கல்ல? அதுக்காக தான் மக்கா அந்த முயற்சியை எடுத்தேன் நான். அந்த முயற்சி தோல்வி அடைந்து விட்டது மக்கா, தோல்வி அடைந்து விட்டது. அந்த தோல்வி அடைந்ததுக்கு பரிகாரம் தான் இந்த அடியும் மிதியும். என் கண்ணு வீங்கி இருக்கே பாத்தியா?
என்னத்த நீங்க இப்படி புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
என்ன மக்கா தோல்வி அடைஞ்சிட்டேன்னு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்குதியா? கவலைப்படாத மக்கா, நீ கவலையே படாத. சுமதி அக்கா, கற்பக அக்கா அவங்க ரெண்டு பேரும் காலில் விழுந்தாது உனக்கும் உங்க அத்தை பையனுக்கு நான் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன். அக்கா நான் சம்மதம் பண்றேன். உனக்கும் உங்க அத்தை பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நான் உனக்கு சபதம் பண்றேன். நீ யாரு தெரியுமா? நான் தூக்கி வளர்த்த பிள்ளை மக்கா.
இந்த அத்தை என்ன பேசிட்டு இருக்காங்க? அடிபட்டனால மூளை ஏதாவது கலங்கிட்டா?
அக்கா, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது சுமதி அக்கா சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் அக்கா என் கையில தான் உன்னை தந்திருப்பாங்க. அந்த உன்னை பார்த்தேன். அப்படி நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை மனசு சங்கடப்படக்கூடாது பாத்தியா? அதுக்காக தான் மக்கா உனக்காக அந்த கல்யாண முயற்சியே நான் எடுத்தேன்.
நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க.
என்ன மக்கா, நீ எதுக்கு கவலைப்படாத மக்கா.
பேசாம இருங்க அத்தை. எங்க அத்தை பையன் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இதுவரை பேசிக்கவே இல்ல அத்தை.
என்ன மக்கா சொல்ற? அன்னைக்கு தான் ரெண்டு பேரும் ரோட்ல நின்னு பாட்டு பேசிட்டு இருந்தீங்களா?
ஆமா, பேசிட்டு இருந்தோம், சும்மா பேசிட்டு இருந்தோம். அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களோ? எங்க அம்மாவுக்கு அவங்க அண்ணன் மேல பாசம் அதிகம். அதனால அம்மா டெய்லி அவங்க கிட்ட பேச முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. எங்க மாமா பையனை எங்க காலேஜ் தான் படிக்கான். சரி எப்படியாவது எங்க அம்மாவையும் எங்க மாமாவையும் எப்படியாவது பேச வைக்கலாம்னு தான் நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். அதை நீங்க தப்பா நினைச்சிட்டு எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கல நீங்களே முடிவு பண்ணிருவீங்களா? அப்படிதான் மக்கா, கேளு மக்கா. இவளுக்கு எப்படி கேட்டாலும் சூடு சொர்ணையே வராது. பாருங்க அத்தை, எனக்கு எங்க அத்தை பையனை கல்யாணம் பண்ணக்குள்ள நினைப்பே இல்ல. அத போல எங்க அத்தை பையனுக்கு என்ன கல்யாணம் பண்ணணுக்குள்ள நினைப்பே இல்ல. நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான். நீங்க சும்மா வாய்க்கு வந்தபடி ஏதாவது சொல்லி உளறிட்டு இருக்காதீங்க. சொந்தத்துல கல்யாணம் பண்ற நினைப்பு எங்க ரெண்டு பேருக்குமே இல்ல. சும்மா உங்க இஷ்டத்துக்கு எல்லாரும் சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்காதீங்க அத்தை. அத போல என்ன தூக்கி வளர்த்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, உங்களை பத்தி எங்க அம்மா சொல்லிருக்காங்க எங்க கிட்ட.
சுமதி அக்கா பிள்ளை சுமதி அக்கா போலயே இருக்காள.
அம்மா பின்ன தாய் போலதான் இருக்கும், பின்ன உன்ன போலயா இருக்கும். பாட்டி, எங்க அம்மா இந்த பக்கம் வந்தாங்களா? இல்ல மக்கா, உங்க அம்மா சின்ன பொண்ணு அத்தை வீட்ல இருக்கு. சரி பாட்டி. திமிரு பிடிச்சவள, அந்த சின்ன பிள்ளைக்குள்ள அறிவு கூட உனக்கு இல்லையே. சேர்த்து வைக்கலாம், ஊர் உலகத்துல இருக்க எல்லாரையும் இவ சேர்த்து வைக்கிறாளாம். ஓ மாப்பிள்ள அப்புறம் தெருவுல உள்ள எல்லார்கிட்டையும் அடிய மிதியம் வாங்கிட்டு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் அறிவே வராதா? எல்லாம் பெரிய சமூக சேவகியா? வீட்ல உப்பு இருக்கா, புளி இருக்கா, மிளகாத்தூள் இருக்கா, பருப்பு இருக்கா, அதெல்லாம் பார்க்க நேரம் இல்ல உனக்கு. ஆனா பக்கத்து வீட்டுல உள்ள பிரச்சனை, தெருவுல உள்ள பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போறாளாமா? நாலு முடி, சரியான சில்லாட்ட நாலு முடி. ஊர்ல எல்லாரும் கரெக்டா தான் உனக்கு பேர் வச்சிருக்காங்க.
என்னது நாலு முடி? சரியான சில்லாட்ட நாலு முடியா? ச்சே, என் நிலைமை இப்படி தலைகீழ மாறிட்டா. இந்த நாலு முடிய நான் அன்னைக்கு ஸ்டைல் பண்ணிட்டு வந்து நிக்கும் போது ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் நீ என்ன அழகா இருக்கியா, நாலு முடியும் நல்ல ஸ்டைலா விட்டுருக்கீங்கன்னு எல்லாரும் பெருமையெல்லாம் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு என் மாமியாரு நாலு முடி சில்லாட்ட நாலு முடின்னுலாம் பேசிட்டு போறாங்க. எங்க மாமியார் மட்டுமா நாலு முடின்னு சொல்றாங்க? இந்த தெருவுல இருக்கிற எல்லாருமே நாலு முடி நாலு முடின்னுலாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பாரு, சுபத்ரான்னு எல்லாரும் மறந்துருவாங்க போல, நானும் மறந்துருவேன் போல இருக்கே.
எவ்வளவு திமிருந்தா என் மருமோனையும் அவர் கல்யாணம் பண்ண போற பொண்ணையும் கயத்தை கட்டி தூக்கலான்னு பிளான் போட்டிருப்ப.
ஆ, என்னம்மா சொல்றா?
ஆமல, இவ ஆள வச்சு என் மருமோனையும் மோளையும் கடத்தலான்னு பாத்திருக்கா.
ஏமா, யாரு சொல்றதே நம்பாதம்மா. கடத்தல்காரங்க என்னதான் கட்டி தூக்குனாங்க.
கடத்தல்காரங்கள நான் பார்த்தேன் அத்தை. இவங்க இவங்க போட்டோ அனுப்பியிருக்காங்க மாத்தி போய். அவங்க ரெண்டு பேருக்கும் போட்டோ அனுப்ப பதிலாட்டு கடத்தல்காரங்க இவங்களே கட்டி தூக்கிட்டாங்க.
மைனிகாரி சும்மாவே இருக்க மாட்டா, கடத்தல்காரங்களை கண்டுபிடிச்சி கேட்டுட்டா போல.
பண்ண வேலைக்கு இவளுக்கு சாப்பாடு ஒண்ணுதான் குறை.
திமிரு பிடிச்சவா இவ புத்தி என்னைக்குதான் மாறும்?
ஆ, அடிக்காதம்மா.
எவிடாட்டி உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஆ, ஏம்மா.
ஏம்மா சும்மா சும்மா என்ன போட்டு அடிச்சிட்டே இருக்க?
என்ன வரத்து வர சொல்ல சொல்ல ஒரு பேச்சாவது கேட்டியாடி நீ?
அடிக்காதம்மா, வலிக்கு.
போட்டு சொர்ண கெட்டவளா, வலி கட்டி உனக்கு. ஒரு டைம் இல்ல, ரெண்டு டைம் இல்ல, 1008 தடவை மேல சொல்லியிருக்கேன். பொறாம பிடிச்சவள, திமிரு பிடிச்ச நீ எல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டேடி. மாமியாருக்கு மறு உருவம்னு நினைச்சேன், நீ சரியான அவள போல தாண்டி இருக்க. மாமியார் என்ன போட்டு பாடுபடுத்துனா, அவ இடத்தை நிரப்பக்க வேண்டி நீ என்ன போட்டு பாடுபடுத்திட்டு இருக்க?
ஏம்மா இப்படி எல்லாம் சொல்ற? நான் எங்கம்மா உன்னை போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்கேன்? எல்லாரும் சேர்ந்து தானம்மா என்ன போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க. போம்மா, எத்தனை அடிதான் அடிக்க?
திமிரு பிடிச்சவள, என்ன சொல்ற? நாங்க எல்லாம் சேர்ந்து உன்ன கொடுமைப்படுத்துறோமா?
ஆமா, எனக்கு கேக்குக்கு நான் தேத்து போயிருக்கேன்ல, அதனாலதான் எல்லாருமே சேர்ந்து என்ன போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க.
எங்களை பார்த்து இனி ஒரு வார்த்தை கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொன்னா வாயை உடைச்சிரும் பாத்துக்க. அதனால தாண்டி நாங்க நிம்மதி இல்லாம வீட்ல இருக்கோம். ஒரு நேரம் சோத்த கூட எங்களால நிம்மதியா தின்னகளை தான். அக்கம் பக்கத்துல எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு கிடந்த, கடைசில என் மருமகன்கிட்டயே பிரச்சனை பண்ண வந்திருக்கேடி. நான் திருந்துவ திருந்துவன்னு வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தா நீ எல்லாம் ஒரு காலத்திலயும் திருந்த மாட்ட. எல்லாம் இருக்கிறத விட போய் சேரலாம்.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, நான் எங்க போவேன்?
எங்க இருப்பா, எனக்கு என்ன? வயசான காலத்துல ஒரு நேரமாவது நிம்மதியா இருக்க விடியடி. நீ என்கிட்ட என்ன சொன்ன? உன் மருமவ இப்போ உன்கிட்ட பாசமா இருக்க போல நடிப்பாம்மா. நீ அதெல்லாம் நம்பிட்டு இருக்க. ஆனா கடைசி காலத்துல ஒரு மடக்கு தண்ணி கூட தரமாட்டா. என்னைக்கா இருந்தாலும் நான் தாம்மா உன்னை நல்லபடியா பாத்துருவேன். ஒரு மடக்கு தண்ணியா இருந்தா கூட நான் தாம்மா உனக்கு கொடுப்பேன்னு என்னமெல்லாம் பேச்சு பேசுன. இப்ப பாக்கும்போது எல்லாம் நடிப்பு தானே நீ பேசுனதெல்லாம்.
ஆமா, கடைசி காலத்துல ஒரு மடக்கு தண்ணி தருவா. அவ எல்லாம் ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டா.